அப்படிங்கிறது உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? தற்செயல் அல்லது எதிர்ச்சியாக. ஆங்கிலத்துல சொல்லணும் மக்களே, தமிழ்லே சொல்லக்கூடாது. தெரியலையா? அடடடடா, நானே சொல்லி தந்துடுறேன் வாங்க. Coincident, coincident, C O I N C I D E N C E, எதர்ச்சியாக, தற்செயல் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோஇன்சிடென்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல டப்புன்னு சொல்லிடணும். பண மதிப்பு குறைப்பு. அப்படியே வாங்க ரெண்டாயிரத்தி பதினாறு பக்கம் கொஞ்சம் போயிட்டு வருவோம். போயிட்டோமா? என்னன்னா அதிகாரப்பூர்வமா இந்த பணத்தெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் பாத்தீங்களா? பழைய காலத்துல ஆயிரம் ஐநூறுலாம் பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். அதை வந்து என்ன பண்ணாங்க, நமக்கு வேண்டாம்ப்பா, நம்ம புது தாளுக்கு போவோம்.